இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புனித அருளானந்தர், செம்மண் புனிதர் என்று அழைக்கப்படும் புனித அருளானந்தரின் oriyur ஆலயம். இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது.
வந்துட்டோம். இதோட ஸ்பெஷல் என்னென்னா, ஸ்பெஷல்னு சொல்லக்கூடாது, இதோட மகத்துவம், இந்த சர்ச்சு உருவாகிறதுக்கு காரணம் என்னென்னா, அருளானந்தர், அதாவது Saint John de Britto, John Britto, அவர் வந்து ஃபாரினரு. இங்கே வந்து ஃபாதராக இருந்து இங்கே நிறைய அற்புதங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் அற்புதங்கள் செய்யும் போது
மறவ நாட்டு இளவரசன் தடியத்தேவன் வந்து நிறைய மனைவிகள் வச்சுருந்தான்னா, கிறிஸ்துவத்துக்கு மாறணும்னா ஒரு மனைவி தான் இருக்கணும். அதனால் மற்றவங்க எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மனைவியை வச்சுட்டு இருந்தனால
ஒதுக்கப்பட்ட மனைவியிலிருந்து ஒரு ஆள் சேதுபதி மன்னரிடம் சொல்லி மறைசாட்சியாக இங்கே வந்து அவர் வந்து தலை வெட்டி கொல்றதுக்கு உத்தரவிட்டு நிறைவேற்றிட்டாங்க. இதுதான் அந்த ஆர்ச். செம்மண் புனிதரை போற்றி போற்றி. இந்த பக்கம் அது ஸ்கூலா? எல்லாம் ஒன்று தான்.
சின்ன கேட் இருக்குது. கால்நடை எதுவும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு செட்டப்பு. உள்ளே நுழைஞ்சோடனே பிரம்மாண்டமான அந்த புனித ஆலயம், பேராலயம், ஸ்ரைன், அருளானந்தரோட திருவுருவச் சிலை முன்னாடி இருக்குது. பிரம்மாண்டமாக வானை தொடும் அளவிற்கு பெரிய ஒரு திருவுருவச் சிலை வச்சிருக்கிறாங்க. அங்கே நம்ம சர்ச்சுக்குள்ளே போவோம். இந்த ரெண்டு கோபுரமும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. உள்ளே நுழைஞ்சோடனே அருளானந்தரோட திருவுருவ சுருவம் வச்சுருக்கிறாங்க. மலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி சூப்பராக வச்சுருக்கிறாங்க. இது நம்மள பீடம், நம்ம கத்தோலிக்க திருச்சபையின் பலிபீடம், திருப்பலி நிறைவேற்றும் இடம். இந்த கோபுரமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சர்ச்சில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். ஒரு ரெண்டு மூணு பாப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே. நல்ல ஒரு அமைப்பு. இந்த மாதாவின் பேரில் தான் இந்த ஆலயம் கட்டினாங்க. அதாவது ஆரோக்கிய மாதா ஆலயம் தான் இது. புனித தீர்த்தம் வச்சுருக்குறாங்க. நானும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். நாங்கள் அப்படியே பிரார்த்தனை பண்ணிவிட்டு அமைதியாக இந்த சர்ச்சோட வரலாற்றை வந்து நான் என் மனைவிக்கு கொஞ்சம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படியே எங்களோட பிரார்த்தனை முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வெளியே போகும்போது அடுத்த ஒரு சிற்றாலயம் இருக்குது.
அப்புறம் இது மிகப்பெரிய இந்த மண் வந்து நல்ல
அந்த சிற்றாலயத்துக்கு உள்ளே தான் இந்த தலைவெட்டி கொல்லப்பட்ட இடம் அவங்க வந்து அந்த நினைவாக உள்ளே வந்து செஞ்சு வச்சுருக்குறாங்க. அந்த சர்ச்சுக்கு லெ இடதுபுறம் பார்த்தீங்கன்னா, சாரி வலதுபுறம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்குது. அதில் இங்கிலீஷு, தமிழ் ரெண்டுலேயுமே வச்சுருக்குறாங்க. இதில் தான் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த சர்ச்சு வந்து புனித arulanathar நினைவாக கட்டினதாக இருந்தாலும் பேர் வந்து வைக்க முடியாது. ஏன்னா புனித arulanathar வந்து அப்போ வந்து புனிதர் பட்டம் பெறவில்லை. புனிதர் பட்டம் பெறாத ஒருத்தருக்கு கத்தோலிக்க திருச்சபையில் ஆலயம் எழுப்புறதற்கு அந்த ஒரு இது இது இல்லை, மரபு இல்லை. அதனால் ஆரோக்கிய அன்னையின் பேரில் கட்டி புனித arulanathar ஆலயம் என்று அழைக்கப்பட்டு வந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் பட்டம் பெற்றதுக்கு அப்புறம் தான் இது வந்து புனித arulanathar ஸ்ரைன்னு சொல்லப்பட்டுச்சு. அப்படியே பின்னாடி வந்து அந்த அற்புதமான நம்மளுடைய நற்கருணையை வச்சிருக்கிறாங்க. எல்லா கத்தோலிக்க திருச்சபையிலும் இது இருக்கும். அதுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அப்படியே நம்ம திரும்ப போகிறோம். வெளியில் போயிட்டு இன்னொரு இடம் இருக்குது, அதையும் காமிக்கிறேன்.
என்னப்பா?
இந்த ஆலயத்துக்கு இடதுபுறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னொரு அந்த மெயின் ஆலயத்துக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆலயம் இருக்குது. இங்கே தான் கழுமரம் ஏற்றிய இடம். இவரோட கல்லறை இங்கே தான் இருக்குது.
ஓ, கல்லறை இங்கே தான் இருக்கா?
அருளானந்தரோட கல்லறை தான் கழுமரம் ஏற்றிய இடம். கழுமரம் அந்த பாருங்க, அந்த உருவத்தை அப்படியே அந்த ஒரு மரத்தில் குத்தி தொங்க விட்டுருக்காங்க. தனை தலை வந்து தனியாக கிடக்குது. இது மாதிரி தான் அவர் இறந்தாருன்னு சொல்லிட்டு இங்கே நினைவாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. அதாவது இறந்த உடலை கழுமரத்தில் சொருவி வச்சுருக்குறாங்க.
இது என்னப்பா, கழுமரத்தில் ஒரு பீஸா? ஆமாம், அருவமரம் இல்லை, அது கழுமரத்தின் ஒரு பீஸ்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா அலுவலக ப ஆஃபீஸ்லாம் இருக்குது. அங்கே பூசை, பணம் கட்டுறது, அந்த ஜாமான்லாம் விற்பாங்க. இதுதான் இந்த பெரிய ஆலயம். இதுக்குள்ளே தான் நம்ம போயிட்டு வந்தோம் ஃபஸ்ட்டு உள்ள. இங்கே தனியாக மெழுகுத்திரி கொளுத்துறதுக்குன்னு ஒரு இடம். இதுதான்
மெழுகுபத்தி ஏற்றுறதுக்காக தனி இடம். அப்புறம் நமக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதாவது காணிக்கை கொண்டு வந்து கொட்டுவாங்க இல்லையா, நெல்லும் இது மெழுகுத்திரி கொளுத்துற இடம், நெல்லும் உப்பும். இதுதான் திரு arulanathar. இது நம்ம ஆரோக்கியமாக தான் வேளாங்கண்ணி எண்ணெய். இங்கே பார்த்தீங்கன்னா செம்மண் வச்சுருக்குறாங்க.
நமக்கு வேணும்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு கவர்லேயோ பிளாஸ்டிக் பையில் எடுத்துகிட்டு வீட்டில் போய் வச்சுக்கலாம்.
புனித அருளானந்தருக்கு பட்டம் பெற்று தந்ததில் இவரும் ஒருத்தர். அது கல்வெட்டில் இருக்குது, நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சர்ச்சோட விழாக்கள் என்னென்னைக்குன்றதும் அந்த கல்வெட்டில் இருக்குது, படித்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க அப்படியே சர்ச்சை விட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் போவோம். எல்லா இடமும் நான் சுற்றி காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த பெரிய ஆலயம். பின்னாடி ஒரு சிற்றாலயம். நல்லா அழகாக அமைதியாக இருக்குது. திருவிழா சமயத்தில் நல்லா செம்ம ஜோதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃப்ரண்ட்டில் பெரிய ஆலயம், ரெண்டு சைடும் கோபுரம் இருக்குது. நல்லா அழகாக சூப்பராக கட்டியிருக்காங்க, படிக்கட்டுலாம் வச்சு. இது நம்ம அருளானந்தரோட இந்த உருவ சிலை பிரம்மாண்டமாக இருக்குது. ஓகே, அருளானந்தருக்கு ஒரு நன்றி, இந்த oriyur சர்ச்சுக்கு ஒரு நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க.
ம்.
அருளானந்தர்கிட்ட பிரார்த்திச்சுக்கோங்க எங்களுக்காக. நன்றி, வணக்கம். ஐயோ.